சாதி வாரி உன்னால் கணக்கெடுக்க முடியாது ஆனால் வீடு வாரியா இந்த வீட்டில் இத்தனை ஓட்டு இருக்கு என்று எண்ணி சரியாக ஓட்டுக்கு நோட்டை கொடுக்க முடியிற உன்னால் வாரி கணக்கு எண்ண முடியாத பீகார் எடுத்தது ஏன் அங்கு பெரியார் பிறக்கவில்லை தெலுங்கானாவில் எடுக்கிறார்கள் யார் இவர்கள் கூட்டணி வைத்திருக்கிற காங்கிரஸ் கட்சி எடுக்கிறது ஏன் அங்கு பெரியாரும் இல்லை திராவிடம் இல்லை அதனால் எடுக்கிறார்கள் எவ்வளவு எவ்வளவு அயோக்கிய பிராடுகள் இவங்க அவர்களே நான் நீ எல்லாம் ஐபிஎஸ் ஆயிருப்பி ஐஏஎஸ் ஆயிப்பி ஏதோ ஐஏஎஸ் ஆயிப்பி பேச அகாடமி வச்சு படிக்க வச்ச மாதிரி ராம ஐயா பெரிய ராமசாமி அவர்கள் தான் படிக்க வச்ச மாதிரி ஏன்னா எல்லாரையும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்க வச்ச அந்த படிக்கலையப்பா அவரே படிக்கலையே உலகத்திலேயே ஆக சிறந்த கல்வியாளன் உலகத்திலேயே ஆனால் அம்பேத்கர் அவரை படிக்க வச்சது பெரியாரா பெரியாருக்கு முன்பு பல

ஐயா ராமசாமி அவர்கள்தான்னா ஏண்டா பொழுகிறதுக்கு ஒரு அளவு எட ஏதோ என் தாத்தன் பாட்டனை ஏமாத்திட்டா என் அப்பன் பெரிய பெண்ண ஏமாத்திட்டார் முன்னாடி நிக்கிறவன் யாருன்னு பாரு அவனுக்கு பின்னாடி நிக்கிறவன் யாருன்னு அவர் கவனத்தில் இருத்தமும் எங்களுக்கு முன்னாடி ஒரு அ அறிவாசான் தமிழ் தேசிய அரசியலின் தந்தையின் தகப்பன் மணியரசன் அந்த ஒற்றை என்ன விட சின்ன பையனை தள்ளிவிடு அந்த ஒற்றை மனிதனை நீ மொத்த கூட்டணி சேத்துவத்தை தர்க்கத்தில் செத்து போச்சு ஒரு கேள்விக்கு பதில் கிடையாது ஒரு கேள்வி ஈவேரா ஐயா அவர்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லாத முத்துரில் தாழ்த்தப்பட்ட மகள் முதலமைச்சரா இருந்து ஆண்டு போயிட்டார் சும்மா இதெல்லாம் படிக்க வச்சது நீ எல்லாத்தையும் சமூக நீதி இடஒதுக்கீடு எல்லாம் கொடுத்து இருந்தால் நாங்க ஏன் இவ்வளவு காலம் கழிச்சு பஞ்சமி இடத்தை மீட்டு தான் மீட்டு சாதி வாரி கணக்கெடுப்படு ஏன்னா கத்தி முச்சந்தையில் இருந்து கத்தி கிடைக்கணும் அது யாருக்கிட்ட இருந்து எவன் நமக்கு சமூக நீதியை பெற்றுக் கொடுத்தான் என்று சொல்கிறார்களோ எவன் வகுப்புவாரி பிரதிநிதித்துவை பெற்று கொடுத்தான் நம்ம எல்லாம் படிக்க வைத்தான் எல்லா உரிமையை பெற்றுக் கொடுத்தான் என்று சொல்கிறார்களோ அவர்களிடத்திலேயே எங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பிடுத்து கொடுன்னு ஒரு அடிப்படை உரிமையை கேட்டு நிற்க அவள நிலையில் நிற்கும் இது இதை விட கொடுமைதாவது ஓன்மை நீ தெளிப்படுத்துக் கொள் இவர்கள் எடுக்க மாட்டார்கள் சாட்டி விடுவார்கள் பீகார்ல பாட்னா நீதிமன்றத்தில் அது போட்டுச்சுன்னா அது காரணம் தடை போட்டுச்சுன்னா அவன் அம்ப அறுபத்தஞ்சு விழுக்காடு ஐம்பது விழுக்காடு எடுக்கணுங்க இடத்துல அறுபத்தஞ்சு விழுக்காடு நிதிஷ்குமார் எடுத்துட்டாரு அது கொடுக்கும் போது அது கொடுக்க முடியாதுன்னு ஏன்னா அதுக்கு பிறகு ஒரு சட்டத்தை உச்ச நீதிமன்றம் கொண்டு வருது அதுக்கப்புறம் சட்ட போராட்டத்தை தனியா பண்ணு அதுக்கும் தமிழ்நாட்டுக்கு எந்த சம்பந்தம் இல்லை விழுக்காடு மண்டல் கமிஷன் இங்கே பேசிய என்னுடைய தம்பி திருமாரன் கூட குறிப்பிட்டார் இந்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிடைக்கப்பட்ட அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மண்டல் என்கிற ஒருத்தர் உடைய தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டதுக்கு காரணம் இந்த நிலத்திலே பெருமையோடு ஒவ்வொரு தமிழ் மகனும் சொல்ல வேண்டும் நன்றியோடு அந்த மகனை நினைவில் கூற வேண்டும் அது நம்முடைய பெரிய தகப்பன் என்பதை தமிழ் மக்கள் மறக்க கூடாது மாநிலமாக சென்ற மாநில தலைவர்களை சந்திச்சு சந்திச்சு பேசி பல ஆண்டுகள் அங்கேயே தங்கி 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 ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தி வீழ்த்தப்பட்ட மக்களினுடைய தலைவர் பெருமக்களை சந்தித்து குடியரசுத் தலைவர் பல அரசியல் கட்சி தலைவர்களை சந்திச்சு சந்திச்சு பேசி அது ஐயா விபி சிங் வரும்போது அது சட்ட வரைவுக்கு வருது அப்போது முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ஒரு சட்ட வரைவை ஏற்படுத்தி சட்டத்தை நிறுவி ஒரு ஆவணப்படுத்தி அதுக்கு சட்ட பாதுகாப்பை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் தமிழ்நாட்டிற்கும் அங்கே பீகாரில் வந்த தீர்ப்புக்கும் சம்பந்தம் கிடையாது நீ எடுக்கலாம் உச்ச நீதிமன்றமே சொல்கிறது சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசுகளே எடுத்துக்கொள்ளலாம் என்று அதையும் இவர்கள் எடுக்க மாட்டார்கள் இந்திய ஒன்றிய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள் சாதிவாரி கணக்கெடுப்பிற்கும் சமூக பிரதிநிதித்திற்கும் நேரது பாரதிய ஜனதா காங்கிரஸ் இப்போதா அருமை சகோதரர் ராகுல் காந்தி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் ஏனென்றால் காங்கிரஸ் கட்சி முந்தா நாள் தான் தொடங்கப்பட்டிருக்கிறது இப்போதுதான் அது தேர்தலில் நீக்க வந்திருக்கிறது என் நாடும் மக்களும் இவ்வளவு நாசமா போய் பட்டினி வசியா குட்டியவராக காரணம் உன்னுடைய தாத்தனுக்கு தாத்தன் உன்னுடைய பாட்டி உன்னுடைய அப்பன் உன்னுடைய அம்மா இப்ப நீங்க இந்த பேசுவை ஏமாத்தி வீழ்த்துகிற காலம் முடிந்து விட்டது என் உயிரின உடன் பிறந்தார்களே ஈழ தாயகத்தில் நம் இனத்தின் விடுதலாக்கி போராடிய புரட்சி செய்த நம் உயிர் தலைவன் பிரபாகரன் அவர்கள் உலகெங்கிலும் பதிமூணு கோடி தமிழ் தேசிய மக்கள் பரவி வாழ்ந்த போதிலும் தமிழீழ மண்ணில் தான் தமிழ் தேசியர்களின் ஆன்மா விழிப்படைந்திருக்கிறது நாங்கள் அடிமையாக இருக்கிறோம் அந்த உரிமையை பெற போராடி ஆக வேண்டும் என்கிற அந்த ஆன்ம விழிப்பு தமிழீழ மண்ணில் தான் நிகழ்ந்திருக்கிறது என்றார் இன்றைக்கு அவன் பிள்ளை சீமான் உங்கள் பிறந்தான் சொல்லுகிறேன் தமிழ் தேசிய நிலத்தில் தமிழர் தாய் நிலத்தில் தமிழ் தேசிய மக்களிடத்தில் தமிழ் தேசிய பிள்ளைகளின் ஆன்மா வெளிப்புற்று எழுந்து நிற்கிறது இவனுக்கு தமிழ் தேசிய அரசியல் மட்டுமல்ல உலக அரசியல் உள்ளங்கையில் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு எதிரிகளும் துரோகிகளும் எங்களோடு மோத வேண்டும் சும்மா அப்படி பேசக்கூடாது உனக்கு என்ன தெரியும் எனக்கு என்ன தெரியும் கணக்கு என்ன தெரியும் நீ எடுக்க மாட்ட நாங்க இங்க நிக்கிறது என்ன இங்க வர்றோம் வெல்றோம் எடுக்கிறோம் நமக்கு ஒரு வரலாறு வருது தமிழ் தேசியர்கள் நின்றார்கள் வென்றார்கள் என்ற வரலாற்று பதிவை கொண்டு வர வேண்டும்